கடல் தண்ணியும் நேற்று இரவு ஒரு நாள் பெய்த மழைக்கு தான் இவ்வளோ தண்ணி பாருங்க. ஒரு நாள் பெய்த, ஏன்னா ஏற்கனவே இந்த பாருங்க எப்படி ஓடி வருது. கிராமங்களில் இருக்கிற வெள்ளம் கூடி வெள்ளம். Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு எங்கே போகிறோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் எங்களோட வீட்டு தான் நிற்கிறோம் பாருங்க. ஒரு நாள் பெய்த மழை, இரவு பெய்த மழைக்கு எங்களோட வீட்டிலேயே ஃபுல்லாக தண்ணி. ஸோ இந்த பெய்த மழையால் எங்கெங்கே தண்ணி நிற்கிது, வெள்ளம் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதைத்தான் நான் இன்றைக்கு கூட்டிக் கொண்டு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஒரு நாள் பெய்த வெள்ளத்துக்கே, அதாவது ஒரு நாள் பெய்த மழைக்கே இவ்வளோ வெள்ளமா? ஏற்கனவே இந்த வெள்ளம் எல்லாம் வந்து நிறைய மக்கள் இடம்பெயர்ந்து பல இடர்களை சந்திச்சிருந்தவ. அதோட வந்து இப்போ அந்த தீவிரமாக யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல்னு சொல்லி இந்த வெள்ளத்தால் தான் இந்த காய்ச்சல் பரவுதுன்னு சொல்லியும் சொல்லியிருந்தவ. இது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கெங்கே என்ன மாதிரி மக்கள் இடம்பெயர்ந்திருக்கணுமா, வீடுகளுக்குள்ள வெள்ளம் போயிருக்குதான்றதை தான் நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ ஒரு நாள் மழைக்கு பின்னுக்கு எப்படி வடமராட்சி போகுதுன்றதை தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் Ananth வியூக்கு ஒரு சப்போர்ட் தர்ற முகமாக Ananth வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க, முழுமையான வீடியோக்குள்ளே போவோம். இரவிரவாக பெஞ்ச மழை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேண்டா திருப்பவும் வீட்டுக்கு வந்துடும். ஏற்கனவே வீட்டுக்கு வந்த வெள்ளத்தின் வீடியோ நான் போட்டிருந்தேன் நான் முன்னுக்கு யூடியூப் எங்களோட சேனலில். பாருங்க, ஒரு நாளிரவு பெஞ்ச மழைக்கு இவ்வளோ தண்ணியா, சப்பா முடியலடா. இது பார்த்தீங்கன்னா பாருங்க, வெள்ளம் வீடுகளுக்குள்ளேருந்து அப்படியே வெளியில் ஓடிக்கொண்டு வந்து கொண்டே இருக்குது பாருங்க. ஒரு நாள் இரவு பெஞ்ச மழையில் அந்த வீடுகளுக்குள்ளேருந்து வெளியில் வருது பாருங்க. ஒரு நிமிஷம் பாருங்க, இது வந்து தும்பல ரோட்டில் தான் பருத்துறைக்கு திரும்புகிற சந்தி. இது வந்து ஊர்மனையிலேருந்து ஓடி வருது. இப்படி வந்து இஞ்சால் நேற்று இரவு ஒரு நாள் பெய்த மழைக்கு தான் இவ்வளோ தண்ணி பாருங்க. ஒரு நாள் பெய்த, ஏன்னா ஏற்கனவே ஈரங்கள் இருக்குது தான் நிலத்தில். ஒரு கிழமைக்கு முன்னுக்கு பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கும் சூறாவளியும் ஏற்பட்டிருந்தது. அதன் தாக்கம் அதுக்கு பிறகு ஒரு கிழமை பெய்ய பிறகு ஒரு நாள் பெய்த மழையில் இவ்வளவு தண்ணி வெள்ளம். பாருங்க, இவ்வளோ சிரமப்படுகிற மக்கள் இந்த வெள்ளங்களுக்குள்ளால பயணிக்கிறதுக்கு. இந்த கிராமங்கள்ல இருந்து வர தண்ணி இப்படியே வந்து வாய்க்கால் ஊடா வந்து கடலுக்கு, இது வந்து மூக்க கடலுக்கு தான் போய் கொண்டிருக்குது. அப்படியே இப்போ கூட்டி கொண்டே காட்டுறேன்னு பாருங்க. இதால் தண்ணி இப்போ பெருக்கெடுத்தோட ஒலிக்கிட்டால் மக்களுடைய பிரயாணங்களும் சரியான கஷ்டம்தான். பாருங்க, மழையிலுக்குள்ள தண்ணிகளுக்கெல்லாம் வரையும் வந்தான் ஆகணும். என்ன செய்கிறது? கிராமங்கள் இதுக்குள்ளேயும் கிராமங்கள் இருக்குது. இந்த கிராமங்களில் இருக்கிற மக்களும் சரியாக கஷ்டப்படணும்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். இது வந்து இப்படியே கடலுக்கு போகுது தண்ணி. பார்த்தீங்கன்னா தெரியும், கிராமங்கள்ல இருந்து இப்படியே தண்ணி வந்து பாருங்க, இவ்வளோ தண்ணிக்குள்ளேயும் பைக் ஓடிக்கொண்டு வருது. ஒரு சின்ன ஒரு வாய்க்காலுக்குள்ளே தான் போகுது. இந்த வாய்க்காலில் போய் அப்படியே கடலுக்கு போகுது. அதே கொண்டு காட்டுறேன் வாங்க. இந்த வாய்க்கால் இதில் புதுசாக கட்டியிருக்கணும். அப்படியே பாருங்க, அங்கே இந்த கடற்கரையில் வான் வெட்டி இருக்குது. இந்த கடலோட போய் தொடுக்குது இந்த தண்ணி.
மூக்க கடற்கரையெல்லாம் வந்திருக்கோம். என்னத்துக்குன்னு சொன்னால், நேற்றைய தினம் ஒரு நாள் இரவு ஃபுல்லாக மழை பெஞ்சது. அதுக்கு பிறகு இந்த கிராமங்களில் இருக்கிற தண்ணி எல்லாம் வந்து இந்த மூக்க கடற்கரைக்கும் வந்து தொடுக்குது. இந்த வெள்ளம் வந்து கடலோட தொடுக்கிற இடத்தையும் ஊருக்குள்ள இருக்கிற வெள்ளத்தையும் பற்றி தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளம் இந்த ஒரு நாள் மழைக்கு பிறகு பாருங்க, மூக்கம் பீச் எப்படி இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இவ்விடத்துக்கு தண்ணி வர்றது இந்த மாதிரி நேரங்களில் மட்டும்தான் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்பா பாருங்க எப்படி இருக்கு. கடல் வந்து அதிக சீற்றமாக இருக்குது. இது படத்துல எல்லாம் வந்து முருகக்கல் இருக்கிறது, அங்கால இல்லை. இந்த இவ்விடங்கள்ல வந்து முருகக்கல் இருக்குது, அதெல்லாம் மூடி இந்த மாரி நேரத்தில் எப்படி கடல் இருக்குன்னு பாருங்க. கொந்தளிச்சு அப்படி கொந்தளிக்கு அப்படியே ஃபுல்லாக காட்டுறேன். அந்த வாய்க்கால் வெட்டி கடலுக்கு தண்ணி விடுற இடத்தையும் கொண்டு காட்டுறேன் வாங்க பாப்போம். இது வந்து பருத்துறையில மூக்கம்னு சொல்றது, மூக்க கடற்கரை. பருத்துறை பொம்பளை கிழக்குல இருக்கிற இந்த மூக்க கடற்கரையில தான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் வீடியோ. இதெல்லாம் வந்து வட்டி விட்டுருக்கிறேன் பாருங்க. கிராமங்கள்ல இருக்கிற தண்ணி வந்து வெள்ளம் கூடி கடலோட தொடுக்குது. அந்த கடலோட தொடுக்கிறதுக்கு வான் வெட்டுறேன்னு சொல்லிவினோம் பாருங்க. கிராமங்கள்ல இருக்கிற தண்ணியல் வந்து அப்படியே ஓடி கடலோட வந்து தொடுத்து கடலுக்குள்ள போகுது. இந்த பாருங்க எப்படி ஓடி வருது. கிராமங்கள்ல இருக்கிற வெள்ளம் கூடி வெள்ளம் பெருக்கெடுத்து இப்படியே கடலுக்கு வருது. கடலுக்கு வர்றதுக்கு வான் வெட்டி விட்டுருக்கணும். இங்க நிரம்பி கூடி இப்படியே தண்ணி கூடி இப்படியே கடலோட தொடுக்குது பாருங்க. எப்படி மண் அரிச்சிருக்கு அந்த பாருங்க. வெட்டியும் விட்டுருக்கணும், மண் அரிச்சும் இருக்குது. தண்ணி வந்து எவ்வளவு சந்தோஷமா கடலை நோக்கி ஓடுது பாருங்க. கடல் தண்ணியும் ஊர் தண்ணியும் வந்து சங்கமிக்கிற இடம்.